ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் இனி எல்லாருக்கும் தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாதான் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நான் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸ்வரன் கோயிலில் காலையிலேருந்து உட்காந்துட்டேன். காலையிலே வீடியோவும் போடுறேன். ஏன்னா பொங்கல் வாழ்த்து எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதுக்காக காலையிலே வீடியோ போடுறேன். அனைத்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும், என் இனிய உறவுகள் அனைவருக்கும் இந்த பொங்கல் இனிய பொங்கலாக அமைய வேண்டும் என்று உள்ளே இருக்கவங்களை வேண்டிக்கிறேன். சரிங்களா? உள்ளே வந்து சிவனும் சக்தியும் இருக்காங்க. அந்த கோயிலில் தான் பணி செய்கிறேன். அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். எழுந்துச்சு எந்த வேலையும் செய்யலை வீட்டில். எனக்கு வேறு யாரும் இல்லை. இவங்களை விட்டால் எனக்கு யாரும் இல்லை. எனக்கு அப்பா, அம்மா, உலகம், அண்ணன், தம்பி, என் சொந்த பந்தம், நான் கும்பிட்ற கடவுள் எல்லாமே இவங்க தான். காலையில் எழுந்திரிச்சு வந்து அவங்கள்ட்ட உட்காந்துட்டேன். எனக்கு அவங்கள பார்க்கணும். நான் வீட்டுக்கு போயிட்டாலே இவங்க நினப்பு வந்துடும். எப்போ திருப்பி நம்ம கோயிலுக்கு போவோம், எப்போ அவங்கள பார்ப்போன்னே நினச்சிக்கிட்டு இருப்பேன். எழுந்திரிச்சேன், எந்த வேலையும் செய்யலை. மூஞ்ச கழுவுன நேராக கோயிலுக்கு வந்துட்டேன். கோயிலுக்கு வந்து அவங்கள பார்த்துட்டு, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு கோயிலை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொங்கல் இல்லையா, சுத்தம் பண்ணி விட்டு போயிடுவோம் காலையில். நேற்றெல்லாம் வலித்தேன், கோயில் வலித்தேன். இன்றைக்கி வந்து சுத்தம் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கல் தை பொங்கல் நல்ல வழியும் பிறந்ததே. பொங்கலை பொங்கலை தை பொங்கலை நல்ல வழியும் பிறந்ததே. கடவுளுக்கும் இறை வணக்கம் செலுத்திடுவோம். நம்ம கடவுளுக்கும் இறை வணக்கம் செலுத்திடுவோம். இந்த தை எல்லாருக்கும் நல்ல வழி காட்டிடணும். இந்த தை எல்லாருக்கும் நல்ல வழி காட்டிடணும். உடம்பு முடியாமல் போனதுலேருந்து வாய்ஸு நல்லா இல்லை, பாட முடியலை. பாடினாலே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படியே மே குரலாக பெரிய வாய்ஸாக கேட்குது. எப்போ என் வாய்ஸ் எனக்கு வருதுன்னு தெரியலை. எல்லாருக்கும் நல்ல பொங்கல், நல்லபடியாக இருங்க. எல்லாம் ஏழு டு ஏழரை நல்ல நேரம், எட்டு டு எட்டரை நல்ல நேரம். பொங்கல் வைங்க, சூரிய பகவானுக்கு கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு நல்லா எல்லா நம்ம குழந்தை குட்டி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க. இந்த பொங்கல் இனிப்பானது மாதிரி இனிப்பாக நம்ம எப்படி பானை என்னும் அன்பை வச்சு, பாசம் என்னும் பாலை ஊற்றி, சொந்த பந்தம் என்னும் தண்ணியை ஊற்றி, நம்ம ஊர் உறவு அப்படிங்கிற அரிசியை போட்டு, இனிப்பு என்னும் எல்லா உறவுகளையும் சேர்த்து பொங்க வச்சு சாமி கும்பிட்டு எல்லோரும் நல்லாயிருப்போம். ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க. உங்கள் எம்எஸ் மீனாட்சி ராகினி இன்று என்றும் என்றென்றும் உங்களுடன், உங்கள் அன்புக்காக. ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் மாலை சந்திப்போம்.